Nellai மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைக்குன்றின் அருகே சுமார் 13,000 ஏக்கர் பரப்பளவில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் 33 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்ட நிலையில் தற்போது 56.57 கோடி ரூபாய் செலவில் கட்டுமானப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. விரைவில் திறப்பு விழா காணவுள்ள நிலையில்தான் அருங்காட்சியகத்தின் அருகே மண் சரிவு ஏற்பட்டது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
இந்த ரெட்டியார்பட்டி மலையோட வலது பக்கத்தில் வந்து ஃபுல்லாமே இறங்கி மண் சரிவு வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. கல்லுகளும் எல்லாமே விழுந்துக்கிட்டு இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் இது வரைக்கும் எந்த ஒரு உயிர் சேதம் நடைபெறலை. ஆனால் இது வந்து இப்படியே இருந்துச்சுன்னா வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் பருவமழை காரணமாக என்ன நடந்துரும் அப்படின்னா ஃபுல்லாக மண் சரிவுகள் வந்து அந்த சைடு விழுந்த மாதிரி இப்போ இந்த சைடு விழுந்துச்சு அப்படின்னா 400 கோடி ரூபா முதல்ல வந்து இந்த விடியா திமுக அரசு வந்து சரியான ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு இல்லாமல் இதை பிளானிங் இல்லாமல் இதை கட்டி வச்சுருக்காங்க. இதை வந்து நாளைக்கு என்ன நடக்கும்னா இதில் இருக்கிற இவ்வளோ வெயிட் கொடுக்கும்போது மண் சரிவு வந்து சும்மா இருக்கிற அதுக்கே மண் சரிவு விழுது அப்படின்னா இவ்வளோ மெட்டீரியல் போட்டு ஏறி இவ்வளோ பெரிய மக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் எல்லாருமே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த வழியில். சடா சடன்னு இதுலேருந்து மண் சரிவு நடந்துச்சு அப்படின்னா பெரும் உயிர் சேதம் வந்து ஏற்படும்.
ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை ஆகிய முக்கிய அகழாய்வு பகுதிகளில் கிடைத்த சுமார் 2617 அரிய தொல்பொருட்கள் பொருணை அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இது பொருணை எனப்படும் தாமிரபரணி நாகரிகத்தின் தொன்மையை உலகறியச் செய்யும் ஒரு முக்கிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்களுக்கும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் வரலாறு, பண்பாடு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த மிக பயனுள்ள இடமாக இது அமையும் என்ற நோக்கில் தொடங்கப்பட்டுள்ளது. அருங்காட்சியக வளாகத்தில் பூங்கா, குளம், ஆம்பி தியேட்டர், வயதானவர்களுக்கான பேட்டரி கார்கள் போன்ற வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. மலைப்பகுதியின் மண்ணின் தரம், பாறைகளின் தன்மை உள்ளிட்ட பல கட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே அருங்காட்சியகத்தின் கட்டுமானப் பணிகள் தொடங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நெல்லையில் பெய்து வரும் பருவமழை காரணமாக ரெட்டியார்பட்டி இரட்டை மலைக்குன்றின் வலதுபுறத்தில் லேசான மண் மற்றும் பாறை சரிவு ஏற்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள இந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷமாக இந்த நியூஸ் அருங்காட்சியகம் கட்டிட்டு இருக்காங்க. இதனால் பல பல மண் போன மாதம் பெஞ்ச மழை மண் சரிவுலாம் ஏற்பட்டுச்சு. ஹைவேல சில பேர் க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணி அடுத்து வருது மழை பெய்யுது. இப்போ வந்து இப்போ போன நேரத்தெலாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் தொடர்ந்து மழை. இப்போ மழை பெஞ்ச மழை பெய்ய மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டே இருக்கும். இப்போ பைக்கில் போகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ காரில் போயிட்டு இருக்க குழந்தைங்களாம் இன்னும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த நேரம் ஏதாவது சாஞ்சி கல்லு கில்லு இடிஞ்சிட்டுனா என்ன பண்ணுறது? குழந்தைங்களோட பாவம்.
கடந்த நவம்பர் 9ஆம் தேதி இரவு மண் சரிவு ஏற்பட்டதாகவும் நல்வாய்ப்பாக பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது ஏற்பட்ட மண் சரிவானது மலையின் வலதுபுறம் நிகழ்ந்துள்ளது.
இந்த மண் சரிவானது இடதுபுறம் ஏற்பட்டால் அருங்காட்சியக கட்டடத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கக் கூடும் என்பதுதான் அதிர்ச்சியான தகவல். இதற்கிடையே மலைப்பாதையை ஒட்டிய தேசிய நெடுஞ்சாலையில் முறையான மின்விளக்கு வசதிகள் இல்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மழைக்கால இரவுகளில் மண் சரிவு ஏற்பட்டால் போதிய வெளிச்சம் இல்லாததன் காரணமாக பொதுமக்களும் ஓட்டுநர்களும் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடும்.
இதில் மலைப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு மியூசியம் வேறு இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பட் அதற்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கே தவிர இந்த மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஃபோர்வே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஃபோர்வே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த மழை டைமில் வந்து நிறைய நிலச்சரிவுகள் நடக்குது. அதாவது பாறைகளே வந்து சில நேரங்களில் அங்கேருந்து மேலேருந்து கீழே விழுகிறத நானே 2-3 தடவை வரும்போது பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரோடு நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நியர்பை ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு அதிகமாக இருக்குது. அதுக்கு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கலை. ரெண்டாவது இதில் வந்து போதிய வெளிச்சங்களும் இல்லை. இந்த இடங்கள் வந்து நைட் நேரங்களில் பார்த்தீங்கன்னா மிக ஒரு தேவையில்லாத நடவடிக்கைகள் நிறைய நடக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகளையுமே கண்டிப்பாக அரசாங்கம் பண்ணணும். அதை தான் நாங்கள் கண்டிப்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
எனவே மலைப்பகுதியின் உறுதித்தன்மையை மீண்டும் ஒருமுறை புவியியல் ஆய்வாளர்கள் மற்றும் வல்லுநர்களைக் கொண்டு விரிவான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் மண் சரிவு ஏற்படும் அபாயமுள்ள பகுதிகளில் உடனடியாக தடுப்புச் சுவரும் அமைக்கப்பட வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒருமித்த கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக நெல்லையில் இருந்து ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.